ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க மீன் குழம்பு மத்தி மீன் வாங்கிட்டு வர சொன்னேன். எனக்கு அம்மா போட்டிருக்கு, நான் போகல, தம்பி போனான், போய் வாங்கிட்டு வந்தால் குட்டி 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 குட்டியாக அழகாக வாங்கிட்டு வந்துட்டான். ஸோ நல்லெண்ணெயை ஊற்றி அப்படியே கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் கருவடகம் போட்டு தாளிக்கலாம். மீன் குழம்புக்கு புளி குழம்புக்கெல்லாம் கருவடகம் போட்டால் செம்ம டேஸ்டியாக அமேசிங்காக சூப்பராக வாவ் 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 வாவ்னு இருக்கும். அப்படியே கொஞ்சம் கறி லீஃப் போட்டு சின்ன வெங்காயம் தான் நல்லா இருந்திருக்கும், சின்ன வெங்காயம் இல்லை. ஸோ அந்த மத்தி மீனே கொஞ்சம் தான் வாங்கிட்டு வந்திருந்தான் தம்பி, ஆஃப் கேஜி. அதில் சின்ன சின்ன சின்னதாக இருந்ததுனால ஒரு பத்து மீன் அள்ளி தானே போட்டு கொஞ்சம் உப்பு மிளகாத்தூள் கார்ன்ஃப்ளவர் போட்டு அப்படியே பிசைஞ்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு ஒரு தோசைக்கல்லில் போட்டால் பசங்க ஸ்நாக்ஸ் மாதிரியே சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போட்டேன் ஒரு பக்கம். இது ஆக்சுவலி நாளைக்கு தான் இந்த மீன் குழம்பு சாப்பிட போகிறோம். இன்றைக்கி வந்து நான் வெஜ் ரைஸ் பண்ணிட்டேன். மட்டன் கிடையாது, சிக்கன் கிடையாது. அதனால் வந்து மீன் கருவாடு தான் ரெண்டு நாள். நேற்று கருவாடு, இன்றைக்கி மீன். ஸோ அதனால் இதை அப்படியே பிசைஞ்சு கார்ன்ஃப்ளவர் போட மறந்துட்டேன். வாங்க கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் போடலாம். கார்ன்ஃப்ளவர் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி தோசை தவாவில் போட்டு விட்டுடலாம். குட்டி குட்டியாக செம்ம டேஸ்ட்டு, அமேசிங் அமேசிங். என்னடா தம்பி இப்படி வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டேன். வச்சதுக்கப்புறம் முள்ளாவது கீழே முள்ளை கூட எடுத்து கீழே போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்து மென்று சாப்பிடும்போது அடாடாடாடாடா என்ன சூப்பர். ஸோ பூ பூண்டு கொஞ்சம் தட்டி போட்டு, சின்ன வெங்காயம் இல்லை, ஸோ அதனால் வந்துட்டு பெரிய வெங்காயத்தையும் அப்படியே போட்டுக்கிட்டேன். பெரிய வெங்காயம் ஒரே ஒரு ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்து கட் பண்ணி போட்டேன். நல்லா உப்பு போட்டு வதக்கினேன். ஸோ இந்த மேக்னேட் பண்ணி வச்சுருக்கிற இதை வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் போடாமல் வச்சுட்டேன். ஸோ அதை கொஞ்சம் இது வதங்கிக்கிட்டே இருக்கட்டும், அப்படியே கார்ன்ஃப்ளவர் போட்டு பெரட்டலாம்.
என்னது மம்மி?
ஸோ ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு. கொஞ்சமாக ஒரு ரவுண்டு தண்ணியை ஊற்றி அப்படியே பிசைஞ்சு பிசைஞ்சு ஊற வச்சிடலாம். ஊற வச்சு தோசை தவாவில் போட்டுடலாம். ஓகே,
என்ன மம்மி, வீடியோவா?
ஸோ மீன் ரெடி ஆயிடுச்சு வறுக்கிறதுக்கு. இது இப்படியே இருக்கட்டும். அப்படியே அங்கே கொஞ்சம் புளி ஊற வச்சுருந்தேன், குழம்புக்கு கரைச்சிடலாம். கொஞ்சம் புளியோடு சேர்த்து புளியில் அடியில் வடிகட்டி கையால் வடிகட்டி கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு அதில் ரெண்டு தக்காளியை போட்டு நல்லா பிள நல்லா குழைய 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 அப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரெண்டு தக்காளியை அந்த தண்டெல்லாம் அடி அந்த கரு பச்சையாக இருக்கும் இல்லையா, அந்த தண்டை கட் பண்ணிவிட்டு அப்படியே போட்டு பிசையலாம் அதுலேயே புளி தண்ணியில். அப்படியே இதில் கொஞ்சம் அப்படியே ஒரு பச்சை மிளகாய் ஒரு நாலு உடச்சி போட மறந்துட்டேன். ஒரு நாலு பச்சை மிளகாயை உடச்சி போட்டுட்டு அப்படியே புளி தண்ணியை கரைச்சி ஊற்றலாம். புளியில் வந்துட்டு புளி, உப்பு, மிளகாத்தூள், நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. வதங்கின உடனே இதுலேயே மிளகாத்தூள், புளி, தக்காளி, மிளகாத்தூள், இது வந்து ஆல் பர்பஸ் மிளகா மிளகாத்தூள் வீட்டில் அரைப்போம்ல அந்த மிளகாத்தூள் வீட்டில் என்கிட்ட இல்லை. அதனால் வந்துட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன், ஸோ குழம்பு மசாலாவே இதில் இருக்குது இல்லையா ஆச்சியில், அதையே வாங்கிக்கிட்டேன். சூப்பராக இருக்கும். அதுவும் எங்கள் வீட்டு நான் எப்படி வீட்டில் அரைப்பனோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை தான் போட்டிருக்கேன். அப்படியே வெங்காயம் நல்லா வதங்கின உடனே புளி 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 தக்காளி, மிளகாத்தூள் இது மூணும் கரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அதை அப்படியே அதில் ஊற்றிடலாம். ஊற்றி ஒரு கொதி வரட்டும். அப்படியே மீனும் மாங்காய் போட்டுடலாம். தேங்காய் அரைச்சி லாஸ்ட்டாக ஊற்றிக்கலாம். ஒரு பக்கம் அப்படியே என் தோசை தவாவில் எண்ணெயை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு குட்டி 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 குட்டியோ அழகாக க்யூட் கூட்டு கூட்டு க்யூட்டாக இருந்துச்சு. அது கழுவும் போதே நறுக்கு நறுக்குன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சு, முள்ளே இல்லாத மீன் மாதிரி. அப்படியே கடிச்சு சாப்பிட்டுடலாமான்னு இருந்தது. அப்படியே எடுத்து மிளகாத்தூள் மிளகா மிளகாத்தூள்லாம் தடவி ஊற வச்சு அப்படியே குட்டி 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 மீன் அப்படியே ஒரு ஃபிங்கர் பெருசு தான் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அப்படியே போட்டேன் வரிசலாக. என் பொண்ணு வெந்து எடுத்த அடுத்த நிமிஷமே ஒரு அஞ்சாறு பீஸ் எடுத்து சாப்பிட்டுடுச்சு. சூப்பராக இருந்துச்சு. அடுப்புலேயே வைக்க வேணாம், அப்படியே கடிச்சு சாப்பிட்டுடலாமான்னு தோணுச்சு. அது அப்படியே அது என்னவோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. இவ்வளோ நாள் இல்லாத ஒரு ஃபீல் இந்த இந்த மீன் செய்யும் போது எனக்கு கிடச்சிச்சு. சாப்பிடும்போதும் அதே சேம் தான். ஸோ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நான் அப்படியே வந்துட்டேன். வந்துட்டு இது நல்லா வெந்துருச்சு மீன் ஒரு பக்கம், ஒரு பக்கம் குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ வந்துட்டு மீனையும் மாங்காவும் போடலாம். அந்த மீனை எடுத்து பாருங்களேன், இப்போவே கடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுலாமான்னு இருக்குது. ஸோ மாங்காவையும் மீனையும் போடலாம்.
அவ்வளோ பெரிய பீஸ் நம்மளுக்கு வேணாம். ஸோ இதை இப்படியே கட் பண்ணி நடுவில் நம்ம சின்ன சின்ன பீஸ் பை செய்யலாம்.
ஸோ அவ்வளோதான். இப்போ கிண்டி கிண்டி விட்றதோட சரி. அடுத்த கொஞ்சம் கொதி வந்துருச்சுன்னா கிண்டணும்னா மீன் உடஞ்சிடும். ஸோ அவ்வளோதான். அப்படியே எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இப்போ அப்படியே தேங்காய் பால் ஊற்றி இன்னும் ஒரு கொதி வந்த உடனே அப்படியே மூடி வச்சிட்டோம்னா நாளைக்கு தான் இது. நாளைக்கு ஒரு வாட்டி சூடு பண்ணிவிட்டு காலையில் சாப்பிட்டோம்னா அமேசிங்காக இருக்கும். நல்லா ஒரு மூடி தேங்காவை நல்லா அரைச்சி அப்படியே எடுத்து ஊற்றிட்டேன். அதையும் அப்படியே லைட்டாக கலக்கி விடலாம். ரொம்ப கலக்க மனசு வரல, எனக்கு பயமாக இருந்தது உடஞ்சிட்டோன்னு. அப்படியே லைட்டாக ஒரு கலக்கு கலக்கிட்டு அப்படியே கொதிக்க வந்து கொதி வந்துருச்சு. கொதி வந்த உடனே இறக்கிட்டேன். இந்த குழம்பு இப்போ சாப்பிட இல்லை, நாளைக்கு காலையில் சாப்பிட தான். ஓகே, இப்போ வறுத்த மீன், வெஜ் ரைஸு இதெல்லாம் பண்ணியிருந்தேன். ஸோ எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. குழம்பு மட்டும் லைட்டாக ஊற்றி சாப்பிட்டோம் நைட்டுக்கு. ஸோ இந்த மீன் வெஜ் ரைஸு கொஞ்சம் மீன் குழம்பு வெஜ் ரைஸில் ஊற்றி சாப்பிட்டோம். சூப்பராக. இது ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலாக இருந்தது. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடிட்டேன். மூடி எடுத்து வச்சதுக்கப்புறம் கொ கொதிக்குது சட்டி.